Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ribbon Pakoda அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். நான் இப்போது ஒரு கிளாஸ் அரிசி மாவு, ஒரு கிளாஸ் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் ஓமம், ரெண்டு டீஸ்பூன் நெய் அல்லது டால்டா, ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இப்போ இதுக்கு தேவையான எல்லா சாமானையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நான் அரிசி மாவு போட்டிருக்கேன், கூடவே கடலை மாவும் போட்டுக்கிறேன். ரெண்டுமே ஈக்குவலில் தான் இருக்கணும். ஓமம், அந்த ஓமத்தை நல்லா கையால் கசக்கி விட்டுட்டு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது போல் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள், டால்டா ரெண்டு டீஸ்பூன் டால்டா போட்டிருக்கேன் நான். நீங்கள் டால்டாவும் போடலாம், நெய்யும் போடலாம், பட்டரும் போடலாம். உங்கள் விருப்பம் எதுவோ அதை போட்டுக்கோங்க. எண்ணெய் கூட சூடு பண்ணி அந்த எண்ணெயை கூட நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டு அந்த டால்டாவும் மசாலா சாமான் எல்லாமே நல்லா பெசரி விட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி போட்டுறக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கம்மியாகவும் போட்டுறக்கூடாது. கரெக்டான அளவுக்கு போடுங்க. நீங்கள் மாவு பிசையும் போது அது சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிக்கிறேன். இப்போ கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நான் இந்த மாவை மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாவு மிக்ஸ் பண்ணும்போது இது கூட நீங்கள் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக சுவையாக இருக்கும். எனக்கு மைல்டாக வேணும், அதனால் நான் போட்டுக்கல. எண்ணெய் இப்போ சூடாக இருக்குது. நான் இப்போ இந்த மாவை அதில் புளிய போகிறேன்.
இப்போ நீங்கள் புளியும் போது வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரணும். உள்ளேருந்து கொண்டு வந்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கும். அது ஒட்டாமல் வரணும்னா வெளியிலேருந்து தான் சுற்றி வரணும். பாருங்கள்,
இது இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தட்டில் வச்சுக்கலாம்.
இதே போல் எல்லா மாவையும்
இது போல் பொரிச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம pakoda ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்விங் பிளேட்டில் வச்சு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, see you on my next video. Bye bye.